நீண்ட ஆயுளுக்கான ரகசியமாக அந்த முதியவர்கள் சொன்ன ரகசியங்கள் என்னென்ன இப்ப பார்க்கலாம். எதற்கும் கவலைப்படாதீர்கள். நீண்ட ஆயுளுக்கான ரகசியம் எதற்கும் கவலைப்படாமல் இருப்பதாகும். அதோடு உங்களுடைய இதயத்தை எப்போதும் இளமை துள்ளலுடன் வைத்திருக்க வேண்டியதும் முக்கியம். ஒரு புன்னகையுடன் உங்கள் இதயத்தை பிறருக்கு திறந்து விடுங்கள். அப்படி செய்தால் உங்கள் பேர குழந்தைகளும் பிறரும் உங்களை பார்க்க விரும்புவர். பதற்றத்தை குறைப்பதற்கான சிறந்த வழி தெருவில் இறங்கி மக்களுக்கு ஹலோ கூறுவதுதான். அதைத்தான் நான் தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறேன். நான் வெளியே சென்று மக்களிடம் ஹலோ, உங்களை பிறகு சந்திக்கிறேன் என்றும் கூறுகிறேன். பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து என்னுடைய காய்கறி தோட்டத்தை பராமரிக்கிறேன். மாலை வேளைகளில் என் நண்பர்களுடன் என் நேரத்தை செலவழிக்கிறேன். இங்கு எல்லோரும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருக்கின்றனர். பிரச்சனைகளை ஏற்படுத்த இங்குள்ளவர்கள் எவரும் விரும்புவதில்லை. ஒன்றாக கூடி நேரத்தை போக்குவதும் குதூகலமாக இருப்பதும் தான் இங்கு முக்கியம். அடுத்து நல்ல பழக்கங்களை வளர்த்து கொள்ளுங்கள். தினமும் காலையில் ஆறு மணிக்கு எழுந்து என் அறையின் திரைச்சீலையை விலக்கி என் காய்கறி தோட்டத்தை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உடனே வெளியே சென்று தோட்டத்தில் இருக்கும் தக்காளிகளையும் ஆரஞ்சுகளையும் பார்வையிடுகிறேன். அவற்றை பார்ப்பதே எனக்கு மகிழ்ச்சியூட்டுகிறது, என்னை ஆசுவாசப்படுத்துகிறது. ஒரு மணி நேரம் தோட்டத்தில் இருந்துவிட்டு வீட்டுக்குள் சென்று காலை உணவை தயாரிக்கிறேன். எனக்கு தேவையான காய்கறிகளை நானே பயிரிட்டுக் கொள்கிறேன். அவற்றை நானே சமைத்தும் கொள்கிறேன். அதுதான் என்னுடைய இக்கிகாய். வயதான பிறகும் துடிப்புடன் இருப்பதற்கான ரகசியம் உங்களுடைய விரல்களில் இருக்கிறது. உங்களுடைய விரல்கள் உங்கள் மூளையோடு தொடர்புடையது. நீங்கள் உங்கள் விரல்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டால் நூறு வயதை உங்களால் எட்ட முடியும். நான் தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து விடுவேன். இது ஒவ்வொருத்தவங்களுடைய பேட்டி, ஓகேவா? நூறு வயதிற்கு மேல வாழ்ந்து சாதனை படைத்து அதுவும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்த மனிதர்களினுடைய பேட்டி. நான் தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து விடுவேன். அலாரம் வைத்து எழுந்து ஒரு காப்பி குடித்துவிட்டு சிறிது நேரம் என் கைகளை மேலும் கீழே ஆட்டி மிதமான உடற்பயிற்சி செய்வேன். அன்றைய நாளின் மீதி பொழுதுகளை கழிப்பதற்கான ஆற்றலை அது எனக்கு கொடுத்துவிடும். நான் எல்லாவற்றிலும் சிறிது சிறிது சாப்பிடுவேன். அதுதான் என்னுடைய ரகசியம் என்று நான் நினைக்கிறேன். நான் உண்பதில் பல்சுவைத்தன்மை இருப்பதை நான் விரும்புகிறேன். அது சுவையாகவும் இருக்கிறது. வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்யாவிட்டால் உங்களுடைய உடல் தளர்ந்துவிடும். நான் காலையில் எழுந்ததும் நேராக புட்சுடனுக்கு சென்று ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வைப்பேன். உங்களுடைய மூதாதையரை நீங்கள் உங்கள் மனத்தில் இருத்தி வைத்திருக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக அதைத்தான் செய்ய வேண்டும். நான் தினமும் அதிகாலையில் ஒரே நேரத்திற்கு எழுந்திருப்பேன். காலை வேளைகளை என்னுடைய காய்கறி தோட்டத்தில் செலவழிப்பேன். வாரத்திற்கு ஒரு நாள் நான் என் நண்பர்களுடன் சேர்ந்து நடனமாடுவேன். நான் தினமும் காலையில் உடற்பயிற்சியில் ஈடுபடுவேன். சிறிது நேரம் நிதானமாக நடந்துவிட்டு வருவேன். நான் காலையில் எழுந்தவுடன் என்னுடைய தாய்சோ உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள மறக்க மாட்டேன். காய்கறிகளை உண்பது அதுதான் நான் நீண்ட நாட்களுக்கு வாழ்வதற்கு எனக்கு உதவுகிறது. நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு மூன்று விஷயங்கள் தேவை. உடற்பயிற்சி, நல்ல உணவு மற்றும் பிற மக்களுடன் நேரம் செலவழித்தல். அடுத்து, தினமும் உங்கள் தோழமையை பேணி வாருங்கள். நண்பர்களுடன் நேரம் செலவழிப்பதுதான் என்னுடைய இக்கிகாயில் முக்கியமானது. நாங்கள் இங்கு கூடி பேசுவோம். அடுத்த நாளும் நான் அவர்களை இங்கு சந்திப்பேன் என்பதை நான் எப்போதும் அறிந்திருக்கிறேன். இதுதான் என் வாழ்க்கையில் எனக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். நண்பர்களுடனும் அண்டை வீட்டாருடனும் பழகுவதுதான் என்னுடைய முக்கியமான பொழுதுபோக்கு. நீங்கள் நேசிக்கும் நபர்களுடன் தினமும் பேசிக் கொண்டிருப்பதுதான் நீண்ட வாழ்க்கைக்கான ரகசியம். தினமும் காலையில் வீட்டை விட்டு வெளியே வந்து ஏழு இருபதிலிருந்து எட்டேகால் வரை பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கும் சிறுவர் சிறுமியிடம் நான் ஹலோ என்றும் அப்புறம் சந்திக்கலாம் என்றும் கூறுவேன். என்னை கடந்து காரில் செல்கின்ற ஒவ்வொருவரும் நான் கையை அசைத்து எச்சரிக்கையாக ஓட்டுங்கள் என்றும் கூறுவேன். எல்லோரும் போன பின் நான் வீட்டுக்கு திரும்பி வந்து விடுவேன். தயவு செய்து இது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இது எல்லாமே அந்த மக்கள், அதாவது நம்மளுடைய இக்கிகாய் புத்தகத்தினுடைய அந்த ஜப்பானிய ரகசியம் இருக்கு இல்லையா, ஸோ அங்க வாழ்ந்த அந்த மக்கள் எல்லாருமே வந்து நூறு வயதிற்கு மேற்பட்ட மக்கள், அதை கடந்த மக்கள், அதையும் சாதனையோட ரொம்ப இளமை துள்ளலோட கடந்த மக்கள், அவர்களுடைய வாழ்க்கைக்கான பேட்டிகள் தான் இதெல்லாம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவும். ஸோ தயவு செய்து இதை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. என்னை பொறுத்தவரை என் அண்டை வீட்டாருடன் தேநீர் அருந்திக் கொண்டே அரட்டையடிப்பதும் அவர்களுடன் சேர்ந்து பாடுவதும் தான் என் வாழ்க்கையில் சிறந்த விஷயங்கள். நான் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து விடுவேன். பிறகு கடலுக்கு நடந்து செல்வேன். அதன் பிறகு நான் என் நண்பரின் வீட்டிற்கு செல்வேன். நாங்கள் ஒன்றாக தேநீர் அருந்துவோம். மக்களுடன் நன்றாக பழகுவதும் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதும் தான் நீண்ட வாழ்க்கைக்கான ரகசியம். அவசரமற்ற ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். எனக்கு நானே அவ்வப்போது மெதுவாக செய், மெதுவாக செய் என்றும் ஆஸ்வாசமாக இரு, ஆஸ்வாசமாக இரு என்றும் கூறிக்கொள்வதுதான் என் நீண்ட ஆயுளின் ரகசியம். இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். எதுவா இருந்தாலும் மெதுவா செய், ஆஸ்வாசமா இரு அப்படின்னு சொல்றது. வேக வேகமாக காரியங்களை செய்யாமல் இருந்தால் உங்களாலும் நீண்ட காலம் வாழ முடியும். முடைதல் எனக்கு பிடிக்கும். அதாவது அந்த இதெல்லாம் உள்ளன் இதை வச்சு பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்றது அதுதான் என்னுடைய இக்கிகாய். காலையில் எழுந்தவுடன் முதல் வேளையாக நான் பிரார்த்தனை செய்வேன். பிறகு உடற்பயிற்சி செய்துவிட்டு காலை உணவை உண்பேன். ஏழு மணியளவில் நான் என் முடைதல் வேலையை தொடங்குவேன். மாலை ஐந்து மணியளவில் நான் களைப்புற்றிருக்கும் போது என் நண்பர்களை சந்திக்க கிளம்பி விடுவேன். ஒரு நாளில் நான் பலவிதமான வேலைகளை செய்வேன். நான் எப்போதும் எதிலாவது மும்முரமாக இருப்பேன். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டுமே செய்வேன். நீண்ட ஆயுளுக்கான ரகசியம் சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக விழித்து கண் விழித்தவுடன் உடற்பயிற்சி செய்வது, அமைதியாக வாழ்ந்து கொண்டு சின்ன சின்ன விஷயங்களை ரசித்து பழகுவது, மகிழ்வது, உங்களுடைய நண்பர்களுடன் நன்றாக பழகுவது, கோடை, குளிர், வசந்தம், இலையுதிர் என்று எல்லா பருவங்களையும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதும் தான். அடுத்து எப்போதும் நம்பிக்கையுடன் இருங்கள், தன்னம்பிக்கையுடனும் இருங்கள். தினமும் எனக்கு நானே இப்படி கூறிக்கொள்வேன், இன்றைய நாள் ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் இருக்கும். இன்றைய நாளை நான் முழுவதும் ரசித்து கழிப்பேன். எனக்கு தொன்னூற்றி எட்டு வயது ஆகிறது. ஆனால் நான் இளமையாக இருப்பதாகவே நினைத்துக் கொள்வேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்ற விஷயங்கள் ஏராளம் உள்ளன. சிரியுங்கள். சிரிப்பதுதான் எல்லாவற்றையும் விட முக்கியமானது. நான் எங்கு சென்றாலும் சிரித்து கொண்டே இருப்பேன். நான் நூறு வயது வரை வாழப்போகிறேன். அதில் என்ன சந்தேகம் இருக்க முடியும்? இதுதான் என்னை பெரிதும் ஊக்குவிக்கும் ஒன்று. உங்களுடைய பேர குழந்தைகளுடனும் ஆடிப்பாடுவதுதான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த விஷயம். இங்கு பிறந்திருப்பதற்கு நான் அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். அதற்காக நான் ஒவ்வொரு நாளும் நன்றி கூறிக்கொண்டே இருக்கிறேன். இந்த ஊர் எனக்கு கொடுத்துள்ளவற்றில் ஒரு சிறிதை திருப்பி கொடுப்பதற்காக நான் தன்னார்வ பணியில் ஈடுபட்டுள்ளேன். எடுத்துக்காட்டாக என் நண்பர்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு என் காரை நான் அவர்களுக்கு தருகிறேன். நீண்ட ஆயுளுக்கான ரகசியம் என்று ஒன்று கிடையாது. வாழ்க்கையை வாழ்வதில்தான் சூட்சமமே அடங்கியிருக்கிறது. ஒக்கிமி வாழ்க்கை முறையின் முக்கிய அம்சங்கள், அந்த மக்களினுடைய வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் பேட்டி கண்டவர்கள் அனைவரும் சொந்தமாக காய்கறி தோட்டங்களை வைத்துள்ளனர். தேநீர், ஆரஞ்சு, ஷிக்வாசா போன்றவற்றையும் பலர் வளர்த்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு சமூக அமைப்பில் உறுப்பினர்களாக உள்ளனர். அங்குள்ளவர்கள் தங்களை குடும்ப உறுப்பினர்கள் போலவே நடத்துகின்ற உணர்வு அவர்களுக்கு கிடைக்கிறது. அவர்கள் சிறிய விஷயங்கள் உட்பட அனைத்தையும் கொண்டாடுகின்றனர். இசை, பாட்டு, நடனம் ஆகியவை அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையின் இன்றியமையாத பகுதிகளாக ஆகியுள்ளன. அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கிய நோக்கம் இருக்கிறது, அல்லது பல முக்கிய நோக்கங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கென்று ஓர் இக்கிகாய் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை தீவிரமாக எடுத்துக்கொள்வதில்லை. அவர்கள் எப்போதும் ஆசுவாசமாக உள்ளனர். தாங்கள் செய்கின்ற அனைத்தையும் ரசித்து ருசித்து மகிழ்கின்றனர். அவர்கள் தங்களுடைய பாரம்பரியம் குறித்தும் உள்ளூர் கலாச்சாரம் குறித்தும் பெருமையாக உணர்கின்றனர். தாங்கள் செய்யும் அனைத்தையும் அவர்கள் பெரும் வேட்கையோடு செய்கின்றனர். அவை முக்கியத்துவம் இல்லாதவை போல தோன்றினாலும் அந்த வேட்கை உணர்வு அவர்களை விட்டு அகல்வதில்லை. மக்களுக்கு இடையேயான தொடர்பு அவர்களிடம் வலுவாக இருக்கிறது. அவர்கள் ஒருவருக்கொருவர் எல்லாவற்றிலும் ஒத்தாசையாக இருக்கின்றனர். அது வயல் வேலையாக இருந்தாலும் சரி, வீடுகளை கட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது நகராட்சி திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதில் ஒருவருக்கொருவர் உதவுகின்றனர். நாங்கள் அந்த ஊரில் இருந்த கடைசி நாளன்று இரவு உணவு உண்ண சென்ற போது உள்ளூர் நண்பரான மியாகியும் எங்களுடன் வந்தார். தன் நண்பர்களின் உதவியுடன் தான் ஒரு வீட்டை கட்டி கொண்டிருந்ததாகவும் அடுத்த முறை தாங்கள் ஒக்கிமிக்கு வரும்போது தன்னுடைய வீட்டில் தங்கிக் கொள்ளலாம் என்றும் அவர் எங்களிடம் கூறினார். அவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கின்றனர். ஆனால் தங்களுக்கு ஆஸ்வாசம் அளிக்கின்ற வேலைகளில் மட்டுமே அவர்கள் தங்களை மூழ்கடித்துக் கொள்கின்றனர். எதுவும் செய்யாமல் ஒரு பெஞ்சின் மீது வெறுமனே உட்கார்ந்திருந்த ஒரு முதியவரை கூட நாங்கள் அந்த ஊரில் பார்க்கவில்லை. நண்பர்களுடன் சேர்ந்து பாடுவதற்கு, அண்டை வீட்டாரை பார்ப்பதற்கு, கேட்பால் விளையாட்டை விளையாடுவதற்கு என்று அவர்கள் எப்போதும் எங்காவது போவதும் வருவதுமாகவே இருக்கின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அத்தியாயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஆஸ்வாசமா இருக்கணும், ரொம்ப தளர்வா இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம உடற்பயிற்சி செய்யறது, இந்த மாதிரியான வேலைகள், நம்ம மனதிற்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நாம செய்யணும் அப்படின்ற விஷயங்களையும் நிறைய இந்த இக்கிகாயில தொடர்ந்து நம்ம கற்றுக்கொண்டே வரோம். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். I hope உங்களுக்கு இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் then வந்து எயிட்டி செவன் டேஸ் சேலஞ்ச் வந்து நம்மளுடைய happy life சேனலையும் today is a good day Hindi சேனலையும் போயிட்டுருக்கு. அதையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.